கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இன்று இறைவன் நமக்கு கொடுக்கிற வாக்குறுதி மத்தேயு நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். மேலும் அவர், பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அன்பானவர்களே, இந்த வசனத்தில் இயேசு நம்மை அவரிடம் வர சொல்லி அழைக்கிறார். அக்காலத்தில் யூதர்கள் மோசேயின் சட்டத்தையும் பரிசேயர்கள் போட்ட பாரமான விதிகளையும் சுமந்து வந்தார்கள். ஆன்மீக ரீதியாக அவர்கள் சுமையுற்றிருந்தார்கள். எப்போதும் மனதில் குற்ற உணர்ச்சி, பாவ மன்னிப்பு எங்கே கிடைக்கும் என்ற ஒரு கேள்வி. அப்போதுதான் இயேசு இந்த வார்த்தையை சொல்கிறார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் பெரும் பாரத்தோடு இதை பலர் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்று நான் என்ன செய்ய போகிறேன் என தெரியவில்லையே என கலக்கத்தோடு இருக்கின்றீர்கள். பல மன போராட்டங்களை போராடி கொண்டிருக்கிறீர்கள். யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்து மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அது என்ன கவலையாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உடல் நலத்தில் பிரச்சனையா? பொருளாதார பிரச்சனைகள் இருக்கிறதா? பாவத்தின் குற்ற உணர்விலே இருக்கிறீர்களா? பலவிதமான கவலைகள், மன போராட்டத்தில் இருக்கிறீர்களா? பிள்ளைகளை நினைத்து, அவர்களின் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுகிறீர்களா? குழந்தை இல்லை என்ற ஏக்கத்தில் இருக்கிறீர்களா? எதையும் நீங்கள் தனியாக உங்கள் மனதில் சுமக்காமல் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படைத்து விடுங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறுகிறார். அவரிடம் கண்ணீர் விட்டு ஜெபியுங்கள். அவர் உங்கள் உள்ளத்தின் வேதனைகளை அறிவார். நீங்கள் அவரிடம் நம்பிக்கையோடு உங்கள் வேதனைகளை, கவலைகளை ஒப்பு கொடுக்கும்போது உங்கள் மனதிற்கு ஆறுதலையும் அமைதியையும் தருவார். அவரிடம் சொல்லிவிட்டு நீங்கள் திரும்ப அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. அவர் அதை பார்த்து கொள்வார். அப்போது உங்களுக்கு ஒரு அமைதி கிடைப்பதை உணர்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு மன அமைதியையும் ஆறுதலையும் தந்து விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்வார்.
மார்த்தா என்ற ஒரு இளம் தாய் இருந்தாள். அவள் கணவன் குடும்ப சுமை காரணமாக வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். வீட்டில் இரண்டு சிறிய குழந்தைகள். அவளுக்கு வேலை, குழந்தைகள், கடன் சுமை எல்லாம் இருந்தது. இந்த சுமைகளினால் அவள் மனம் சோர்ந்து உடைந்து போயிருந்தது. இரவுதோறும் அழுது கொண்டே தூங்குவாள். இதையெல்லாம் நான் தனியாக எப்படி சமாளிப்பேன் என்று யோசித்து கொண்டே இருப்பாள். ஒரு நாள் ஆலயத்தில் திருப்பலியில் வாசகத்தில் பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வசனத்தை கேட்டாள். அந்த வசனம் அவளை தொட்டது. அந்த இரவு அவள் குழந்தைகளை படுக்க வைத்து மௌனமாக ஜெபித்தாள். இயேசுவே, என்னால் முடியவில்லை. என் சுமைகளை நான் உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள்தான் என் வலிமையும் பலனும் என்று கண்ணீரோடு ஜெபித்துவிட்டு தூங்கினாள். அடுத்த நாள் பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே தான் இருந்தது. ஆனாலும் அவள் மனதில் புதிதாக ஒரு அமைதி தோன்றியது. அவள் முன்பு கவலைப்பட்டதை விட இப்போது தேவனை நம்பிக்கையுடன் எதிர்கொண்டாள். சில நாட்களில் அக்கம் பக்கத்தினர், குடும்பத்தினர் அவளுக்கு உதவத் தொடங்கினர். அவள் அனுபவித்த அந்த உள்ளார்ந்த இளைப்பாறுதல் தான் இயேசு அவளுக்கு கொடுத்த வாக்குறுதி. எனவே அன்புக்குரியவர்களே, எந்த சுமையையும் நீங்கள் தனியாக சுமக்க வேண்டியதில்லை. மனபாரத்தோடு இருக்க வேண்டியதில்லை. உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார், உள்ளார்ந்த அமைதியை தருவார் என்று நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் ஜெபிப்போம். இந்த வார்த்தைகள் உங்களை தொட்டால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணுங்க. தினமும் இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.